ஹாய், நான் உங்கள் சுலக்ஷனா. இன்றைக்கு இயற்கையான ஹோட்டலுக்கு ஃபுட் ரிவ்யூ செய்ய வந்திருக்கிறேன். ஃபுட் ரிவ்யூ செய்யறது ஏன்னு சொன்னா, ஓசியா சாப்பிட்டு அந்த ருசியை அறிஞ்சு கொள்ளலாம்னு அந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கிறேன். விதவிதமான உணவுகளை ருசிச்சு பார்க்க வந்திருக்கிறேன். வெளியில நாங்க போனோம்னு சொன்னா விலைய கூடிய பிளேண்டியே விலையா இருக்குது. இப்ப இந்த ஹோட்டல்ல விதவிதமா ஓசியா சாப்பிட்டு பார்க்க வந்திருக்கிறேன்.
Oh my God.
நான் அங்க போய் சாப்பிட்டு ருசிச்சு பார்க்க போறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். ஹோட்டலுக்கு கிட்ட வந்துட்டோம். சாப்பாடு வாசம் இங்கேயே மூக்க துளைக்குது, நாக்கெல்லாம் வச்சு ஊறுது. ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்துட்டோம் ஹோட்டலுக்கு கிட்ட. சாப்பாடு வாசனை மூக்க துளைக்குது. எப்படா போய் சாப்பிடுவோம்னு கெடுவா இருக்குது.
Oh my God.
Friends, ஹோட்டலுக்கு கிட்ட வந்துட்டோம். சாப்பாடு வாசம் இப்பயே மூக்க துளைக்குது. இந்த முதலாளி கடும் யோசனையா இருக்கிற. வணக்கம் முதலாளி.
வணக்கம், வாங்கோ. என்ன சாப்பாடு சாப்பிட போறீங்களோ? அட தம்பியாக்கள், கஸ்டமரால் வந்து வாங்கடாப்பா சாப்பிட்றதுக்கு, சாப்பாட்டை கொண்டு பார்த்துக்கிட்டு கொடுங்கோ.
இல்ல முதலாளி, நான் கஸ்டமர் இல்ல. நான் இன்றைக்கு உங்களோட ஹோட்டல்ல ஃபுட் ரிவ்யூ செய்ய வந்திருக்கிறேன் முதலாளி.
மேனேஜர் சொன்னவர் நான் எப்படி யாரும் வந்து இந்த ஓசியில சாப்பிட்டு இந்த கருத்துக்கள் சொல்லி போட்டு போவாங்களோன்னு சொல்லி கவனிச்சு படுத்த சொன்னவர் நான். சரி சரி, என்ன வந்துட்டீர்கள், ஏதோ சாப்பிட்டு கீப்பிட்டு பார்த்துக்கிட்டு ஏதோ கருத்தை சொல்லி போட்டு போங்களேன். என்ன
என்ன முதலாளி நீங்க இப்படி சொல்றீங்க? நான் உங்களோட ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டு உங்களை விளம்பரப்படுத்த கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க இப்படி சொல்றீங்களே.
நான் சும்மா பகுதியை சொன்னான். சரி சரி, என்ன செய்யற வந்துட்டீர்கள் சாப்பிட்டு கீப்பிட்டு. நானும் இப்ப இருந்தேன் இல்லையான தானே கலைச்சு கொண்டிருக்கிறேன், வியாபாரங்களும் இல்லை. சரி, நீங்க பார்த்துக்கிட்டு ஏதாவது நல்லதுக்குள்ள சொன்னா தானே நாலு சனமிஞ்ச வந்து சாப்பிடும். சரி சரி, ஓசியில சாப்பிட்டாலும் பரவாயில்லை, ஏதோ நல்ல கருத்துக்களை சொல்லி இந்த விளம்பரம் செய்து போட்டு போங்க, அந்த சாப்பாடு கடைக்கு ஆக்கள் வரக்கூடிய மாதிரி. டேய் தம்பி, அப்போ நான் சொன்னால ஒரு டீம் மட்டும் வருமான்னு சொல்லி, அந்த ஓசி சாப்பாடு சாப்பிட்ற டீம் மட்டும் வருமான்னு சொன்னான்ல, அவன் இப்ப வந்திருக்கிறான். வந்து சாப்பாடு வச்சுக்கிச்சு கவனிச்சுக்க மாதிரி ஆக்களை விடு. சரி சரி. இல்ல இல்ல மிஸ், நில்லு கொஞ்சம், ஒரு கொஞ்சம் நில்லுங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுத்து கொள்ளுங்க, இப்ப சாப்பாடு வருமே, நான் அரேஞ்ச் பண்றேன்.
சரிங்க.
சரி.
ஓசி சாப்பாட்டுக்கு அடி விழுந்துருச்சோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, முதலாளி சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்றேன்.
சரி சரி, சாப்பாட்டுக்கு பொடிகள் நான் சொல்லிட்டேன், எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. சாப்பிட்டுக்கு போட்டு சொல்றத சொல்லி இந்த கடையை நாளைக்கு நாங்கள் நல்ல பெரிய ஒரு வியாபாரம் மட்டும் செய்யக்கூடிய மாதிரி செய்து போட்டு போங்க. சரி சரி, இப்படி இருந்து சாப்பிடுங்க.
சரி முதலாளி, நன்றி முதலாளி.
சரி சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சாப்பாடு, பிரியாணி இருக்கு, ரைஸ் இருக்கு, விதவிதமா சாப்பாடு இருக்குது. நாங்க உழைக்கிற உழைப்புக்கு இதெல்லாம் வேண்டி சாப்பிட எங்க எங்கள்கிட்ட காசு காணும். எந்த மேக்கப்புக்கே அரைவாசி காசு போயிடும். முதலாளிக்கு நன்றி சொல்லணும். முதலாளி சரி, நன்றி முதலாளி.
ஓ ஓ ஓ ஓ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
முதலாளி, என்ன முதலாளி உப்பு இல்லாம கிடக்கு?
ம். உப்பு இல்லாம கிடக்கும். வந்து சாப்பிட்றதே ஓசியில. இந்த வீடியோ தம்பி, வீடியோ நிப்பாட்டு. சாப்பிட்டுட்டு நல்லதா சொல்லி போட்டு போங்க, சரியா? இந்த உப்பு இல்ல புளி இல்லடா கதை இங்க தேவையில்லை. வந்து ஓசியில சாப்பிட்றதுக்கு அப்புறம் அதுக்குள்ள வந்து உங்களுக்கு உப்பு புளி எல்லாம் வைக்கணுமோ? எவ்வளவு காசு முடிஞ்சு தெரியுமா இந்த சாப்பாட்டுக்கு இப்ப?
சூப்பர் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ், அல்டிமேட். இந்த ஹோட்டலுக்கு நீங்களும் வந்து சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பிரியாணி சாப்பிட்டு சுத்தி பார்த்தாச்சு. இனி ரைஸ் சாப்பிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முதலாளி, புளி இல்ல முதலாளி.
என்ன முதலாளி புளி இல்ல புளி இல்ல உப்பு இல்ல உப்பு இல்லைன்ட்டு வந்து சாப்பிட்றதே ஓசியில, அப்புறம் அதுக்கு புளி இல்ல உப்பு இல்லைன்ற ஒரு பிரச்சனை இருக்கோ? இங்க சாப்பிட்டு நல்லா சொல்லி போட்டு போறோம், நல்லா சொல்லி போட்டு போங்க. இல்ல எடுத்துனா இவ்வளவு அதுக்கும் காசை காட்டி போட்டு போங்க.
காசா?
Oh my God.
நான் நல்லா சொல்றேன் முதலாளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சாப்பாடு. இந்த ரைஸ் எங்கேயுமே நீங்க சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி செம்ம டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Aha.
நீங்களும் இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க, அப்படி ருசியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாணியும் சாப்பிட்டு ருசி பார்த்தாச்சு. இப்போ ஐஸ்கிரீம் வச்சிருக்காங்க, ருசிச்சு பார்ப்போம். காட்ட வேண்டியது. வீடியோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐஸ்கிரீமை நீங்க எங்கேயுமே குடிச்சிருக்க மாட்டீங்க. ஒரு இடத்துல இப்படியான ருசியான ஐஸ்கிரீமை நீங்க குடிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா அந்த ஐஸ்கிரீமை நீங்க குடிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹோட்டல் முதலாளி நல்ல முதலாளி. நீங்களும் வந்து இந்த ஹோட்டல்ல எல்லா விதமான சாப்பாட்டையும் ருசிச்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்க. நான் இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சாரி ஓசியா சாப்பிட்டு பார்க்க போறேன். அது வரையும் விடைபெற்று செல்லும் உங்கள் சுலட்சணா. பாய்.